வணக்கம், அக்கறை யோகா மையம். நான் உங்கள் அருண் ஜெயக்குமார். இன்றைக்கி நம்ம பேசிக்கான மூச்சு பயிற்சியை வந்து நான் சொல்லி காட்டுறேன். இதில் முதல் வந்து கபாலபதி, சீத்தலபதி, நாடி சுத்தி, இம், இந்த நாலும் பேசிக் பேக். இது வரிசையாக ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் வந்து கபாலபதி, கை இங்கே வச்சுக்கோங்க. மூச்சை இழுத்த வேகத்தில் உடனே ஸ்பீடாக விடணும், ஒரு ரைட் மார்க் மாதிரி. இது வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே போகணும். கவுண்டிங் அதிகரிக்கிறது தான் அந்த பயிற்சி. ரெண்டாவது வந்து நம்ம செய்யும் போது நம்ம ஒரு நல்லது உள்ள நடந்தாலும் ஹீட் ஏறும். அந்த ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அடுத்த பயிற்சி சீத்தலபதி. அது வந்து நல்லா நாக்கை நீட்டிட்டு இழுத்த காற்றையும் உமிழ்நீர் எச்சி உள்ளே முழுங்கிட்டு மறுபடியும் மூச்சு விடணும். இது ரிப்பீட்டாக செய்யணும். இது வந்து நீங்கள் ஒரு 10 தடவை, 15 தடவை, 20 தடவை எவ்வளோ நாளும் இன்னும் செய்யலாம். நான் இதை முக்கால் மணி நேரம் வரைக்கும் கூட செஞ்சுருக்கேன். இது ரொம்ப நல்ல பயிற்சி. மூணாவது வந்து நாடி சுத்தி. இடது கையில் வந்து சின்முத்திரை வச்சுட்டு வலது கை வந்து ஆள்காட்டி விரலும் நடு விரலும் மடக்கிட்டு பெரு விரல் இந்த சைடு இடது பக்கம் வச்சுக்கிட்டு வலது பக்கம் வச்சுக்கிட்டு இடது பக்கம் நல்லா டீப்பாக இழுக்கணும். இடதுல இழுத்து வலதுல விடுறது ஒரு 5, அதுக்கப்புறமேட்டு 5 5 டைம் இந்த பக்கம் 5 டைம் அந்த பக்கம் 5 டைம் செஞ்சுட்டு, இது நேரம் கம்மியாக இருந்தால் 5 டைம் பண்ணுங்கள், நேரம் அதிகமாக இருந்தால் அதிக டைம் பண்ணுற வரைக்கும், இது அதிகமாக பண்ணுற வரைக்கும் ரொம்ப சீக்கிரம் நமக்கு நிறைய கற்றுக்கணும். சீக்கிரம் எல்லாமே செட் ஆகிட்டே வரும்.